சண்முகம் பரணி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சண்முகம் இங்கால வெங்கடேஷ் எல்லாரும் வெங்கடேஷ் இங்கால பரணி மூணு பேருமே கிளம்பி கண்டிப்பாக ஸ்கூலில் தான் எங்கேயாச்சும் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரத்னாவை தேடி ஸ்கூலுக்கு வராங்க. அங்கே வந்து வாட்ச்மேன் கிட்ட வந்து இங்கே பாரு, ஒவ்வொரு ரூமாக திறந்து காட்டு, கண்டிப்பாக என் தங்கச்சி இந்த ஸ்கூலில் தான் எங்கேயாச்சும் ரூமில் இருப்பா அப்படின்னு போது ஒவ்வொரு ரூமாக வந்து திறந்து காமிச்சிட்டு இருக்காங்க. கடைசியாக நம்ம அறிவழகனும் ரத்னாவும் தூங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ரூமை திறக்கலான்னு வராங்க. அப்படின்னு பார்த்து வெங்கடேஷ் அந்த பையனுக்கு ஃபோன் போட்டு, யோ குயிக்காக வந்து எப்படியாச்சும் அவங்கள தடுத்து நிறுத்தியா, அந்த ரூமை தான் திறக்க போகிறாங்க அப்படின்னதும் உடனே அந்த இடத்துக்கு அந்த பையன் வந்துடுறாங்க. ஐயோ இந்த சாவியை குடியா, இங்கே பாருங்க சார், நான் எல்லா இடமும் தேடி பார்த்துட்டேன், இந்த ரூமில் ஒரு பூச்சி இருந்தால் கூட ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், அதனால இந்த ரூம்ல யாருமே இல்லை சார், நானே செக் பண்ணேன் அப்படின்னு போது அப்படின்னா எங்கே தான் போயிருப்பா ரத்னா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து ரொம்ப பதட்டப்படுறாங்க. இங்கே பாரு, எதுக்கும் விஷயத்த நாம முத்துப்பாண்டிக்கிட்ட சொல்றது நல்லது சண்முகம் அப்படின்னுட்டு முத்துப்பாண்டிக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லிடுறாங்க. நம்ம பரணி சரிடி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்துப்பாண்டியும் தேடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கடைசியா உங்க தங்கச்சி வந்து அறிவழகன் சார் கூட தான் ரொம்ப க்ளோஸா பேசிட்டு இருந்தாங்க ஐயா, அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் தான் எங்கேயாச்சும் வெளியில எது முக்கியமான விஷயமா போயிருக்கணும் அப்படின்னதோ இல்லை என் தங்கச்சி சொல்லாம எங்கேயுமே போக மாட்டா அப்படின்னுட்டு சண்முகம் பரணி வெங்கடேஷ் மூணு பேருமே கிளம்பி ஒரு வழியா வீட்டுக்கு வந்துடுறாங்க. நீங்க என்னதான் அழுது புலம்புனாலும் கண்டிப்பா அந்த ரத்னா கிடைக்க மாட்டா, நீ அசிங்கப்பட்டு குடும்பமா என் காலில் விழ போறது உறுதியில அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் ரொம்ப கேவலமா யோசிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம வெங்கடேஷ் அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ ஐயோ எல்லாம் என்னாலதான் வந்துச்சு, கடைசியில ரத்னாவே வராம விட்டுட்டா, எல்லாம் ஏ மேல இருக்கிற கோபத்துலதான் அவ இப்படி வேணும்னு பண்ணிட்டு இருக்கா, அதனால நான் இந்த வீட்டுல இருக்கிற சரி வராது, நான் போற சிஸ்டர் அப்படின்னு போது ஐயோ வெங்கடேஷ் நீங்க வேற புலம்பிட்டு இருக்காதீங்க, அப்படிலாம் ஒண்ணும் இருக்காது அப்படின்னு போதும் இந்த பக்கம் சண்முகம் வெங்கடேஷை முறைச்சு பாக்குறாங்க. அந்த பியோன் வந்து திறக்க விடாம பண்ணாங்க இல்லையா, அது வந்து நம்ம சண்முகத்துக்கு இடிச்சுட்டே இருக்கு, எதுக்காக அவன் திறக்க விடாம பண்ணா அப்படின்னு உடனே நம்ம என்ன பண்றாங்கன்னா அவங்க அம்மா போட்டோ முன்னாடி வந்து அம்மா இந்த வீட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகள்ல முன்னு நீதாம்மா எங்களை காப்பாத்திருக்க, அதே மாதிரி ஒரு சாமியானு நீதாம்மா நம்ம ரத்னாவை கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருமே கும்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த வெங்கடேஷ் கும்பிடுங்க கும்பிடுங்க, நீங்க என்னதான் விழுந்து விழுந்து கும்பிட்டாலும் நாளைக்கு உன் குடும்பமே அசிங்க பட போறது உறுதிதான் அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து ரொம்ப கேவலமா யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சவுந்தர பாண்டியும் இங்க பாருல வெடிஞ்சா அப்பதான்ல நமக்கு தலை தீபாவளியே இருக்கு, அந்த சண்முகத்தோட ஒட்டுமொத்த குடும்பமும் அசிங்க போட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டி ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, இங்கே பாருல, நான் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னா போயிட்டு வரேன் அப்படின்னுட்டு சண்முகம் கிளம்புறாங்க. ஏன்னா அந்த பியோன் வந்து கதவை திறக்க விடாம பண்ணாங்க இல்லையா, அது நம்ம சண்முகத்துக்கு சந்தேகமாவே இருக்கு. அதனால கிளம்புறாங்க. போகும்போதே முத்துப்பாண்டிக்கு ஃபோன் போட்டு, இங்கே பாருல, நாங்கள் அப்போதையே ரத்னாவை தேடி போனப்போ அந்த ஸ்கூல்ல இருக்கிற பியோன் அந்த பிரின்சிபல் ரூம் கதவை மட்டும் திறக்க விடாம பண்ணிட்டே இருந்தான். எனக்கு என்னமோ என் தங்கச்சி ஸ்கூல்ல இருப்பான்னு தான் தோணுதில்ல, நீயும் வாரியா அப்படின்னதும் சரி சண்முகம், ஏன்னா நானும் விசாரிச்ச மாட்டில, அறிவழகனும் வெளியில வந்த மாதிரி தெரியல, ரத்னாவும் வெளியில வந்த மாதிரி தெரியல, நானும் நிறைய வாட்டி ரெண்டு பேருக்கும் ஃபோன் போட்டு பார்த்துட்டேன், ரெண்டு பேரும் எடுக்கிற மாதிரியும் தெரியல, அதனால அந்த ரூமையும் நாம ஒருக்கா பார்த்துடலாம் அப்படின்னுட்டு முத்துப்பாண்டி சண்முகம் கிளம்பி நேராக அந்த ஸ்கூலுக்கே வராங்க. அப்போ வாட்ச்மேன் வந்து, என்னையா மறுபடியும் இங்கே வந்திருக்கீங்க, இங்கே பாரு, என்னால் உறுதியாக சொல்ல முடியும், என் தங்கச்சியும் அறிவழகனும் ஸ்கூலை விட்டு வெளியில போறதுக்குரிய சாத்தியக்கூறு இல்லை, எல்லார்கிட்டையும் விசாரிச்சிட்டோம், அதனால கண்டிப்பா இந்த ஸ்கூல்ல தான் என் தங்கச்சி இருக்கா, அதுவும் அந்த பிரின்சிபல் ரூம்ல தான் இருப்பான்னு சந்தேகமா இருக்கு, பிரின்சிபல் ரூம் கீயை மட்டும் கொடு அப்படின்னதும் உடனே வாட்ச்மேன் வந்து கொடுக்குறாங்க. இங்க பார்த்தோம்னா சண்முகமும் நம்ம முத்துப்பாண்டியும் நேரா அந்த பிரின்சிபல் ரூமை வந்து திறக்கலான்னு போறாங்க. இன்னொரு பக்கம் சவுந்தரபாண்டி செம்ம குஜாலா இருந்துட்டு இருக்காங்க. விடிஞ்சா வந்து அந்த சண்முகம் பயலோட குடும்பமே வந்து அசிங்கப்பட போகுதுன்னு. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிஞ்சுது.